Hello students, welcome to our channel மாணவன் கல்வி மலர். இந்த விட நம்ம என்ன டேட் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, தமிழ்நாட்டில் 1லேருந்து 12ஆம் வகுப்பு மாணவர்களுக்கு பள்ளி கல்லூரிகள் அரசு அலுவலகங்களுக்கு விடுமுறை தொடர்பான அறிவிப்பை சற்று முன்பு ஒரு மாவட்டத்தில் இருக்கக்கூடிய மாவட்ட நிர்வாகம், மாவட்ட ஆட்சியர், தமிழக அரசு பள்ளி கல்வித்துறை, உயர்கல்வித்துறை அரசாணை வெளியிட்டிருக்காங்க. ஸோ எந்த மாவட்டம் அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, இடைத்தேர்தல் விழுப்புரம் மாவட்டத்தில் வர இருக்கு. இந்த இடைத்தேர்தலை முன்னிட்டு அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய அனைத்து கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் எல்லா ஸ்கூல்ஸ்க்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஹாலிடே கொடுத்துட்டாங்க. எலெக்ஷன் காரணமாக இடைத்தேர்தல் ஜூலை 10இல் பொது விடுமுறை அறிவிப்பு. விக்கிரவாண்டி இடைத்தேர்தல் நடைபெறும் ஜூலை 10ஆம் தேதி விழுப்புரம் மாவட்டம் முழுவதும் பொது விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளது. மின்னணு வாக்குப்பதிவு எந்திரங்களில் சின்னம் பொருத்தும் பணிகள் 2 நாட்களில் நிறைவடையும் என்றும், தொகுதி முழுவதும் 276 வாக்குச்சாவடி மையங்கள் அமைக்கப்பட்டுள்ளதாகவும் தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. ஜூலை 13இல் வாக்கு எண்ணிக்கை நடைபெற இருக்கிறது அப்படின்னு சொல்லியிருக்கிறாங்க. ஸோ அப்படி நம்ம பார்க்கும்போது வந்து பார்த்திங்கன்னா, விழுப்புரம் மாவட்டத்தில் பெரும்பான்மையான பள்ளி கல்லூரிகள் தான் வந்து பார்த்திங்கன்னா வாக்குச்சாவடி மையங்களாக வந்து பார்த்திங்கன்னா அமைக்கப்படும். ஸோ அதனால் நமக்கு பள்ளி கல்லூரிகள் பொறுத்த வரைக்கும் விழுப்புரம் மாவட்டத்தில் எல்லாமே, அதாவது கவர்மெண்ட்டு, கவர்மெண்ட் மெட்ரிகுலேஷன் எல்லாத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா விழுப்புரம் மாவட்டத்தில் வர ஜூலை 10ஆம் தேதி விடுமுறை தான். ஸோ இந்த விடுமுறையினை ஈடுகட்டும் வகையில் ஆல்டர்னேட்டிவ் டேஸ் வந்து பார்த்தோன்னா அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுவாங்க school colleges working day. So இப்போ வரைக்கும் நமக்கு விழுப்புரம் மாவட்டத்தில் வர ஜூலை 10ஆம் தேதி பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை தான். ஸோ இந்த அப்டேட் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி கீழே இருக்கக்கூடிய பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா நான் ஸ்கூல் காலேஜ் ஹாலிடே ரிலேட்டடாக அப்டேட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஷோ ஆகும். ஸோ முடிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஸோ மறக்காத மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கீழே இருக்கக்கூடிய அந்த பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணி ஆல்னு வைங்க. அப்போ தான் நான் அப்லோட் பண்ணக்கூடிய வீடியோ எல்லாமே தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்து ஷோ ஆகும். ஸோ பப்ளிக் எக்ஸாமினேஷனுக்கு நீங்கள் ப்ரிப்பேர் ஆகிறதுக்கு நம்ம மாணவன் கல்வி மலர் யூடியூப் சேனல் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ மறக்காத வீடியோ ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.